ஃபாத்திமா பின்து கைஸ் என்ற ஒரு பெண் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், என்னை பல பேர் பெண் கேட்டு வர்றாங்க, நான் யாரை மணம் முடிக்கிறது என்று அந்த பெண்மணி கேட்பாங்க. பெருமானார் கேட்பாங்க, யார் யார் உனக்கு தூது அனுப்பியிருக்கிறார்கள் என்று. அந்த அம்மா சொல்லுவாங்க, ஹஜ்ரத் முஆவியா என்னை திருமணம் செய்ய விருப்பம் தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. நபி சொல்லுவாங்க, வேண்டாம், அவரை நிக்கா செய்ய வேண்டாம், முஆவியா ஏழை, அவர் உனக்கு சரிப்பட மாட்டார், அவரை நிக்கா செய்ய வேண்டாம். நபி ஆலோசனை சொல்றாங்க, வேற யார் உன்னை பெண் கேட்டு வந்தாங்கன்னு சொல்லி. இப்ப அவங்க சொல்லுவாங்க, அபூ ஜஹம் என்று ஒரு சஹாபி, அவரும் என்னை திருமணம் செய்ய விருப்பம் தெரிவித்திருக்கிறார் என்று. அப்ப நபி சொல்லுவாங்க, அவர் உனக்கு சரிப்படாது, அவர் அதிகமா பெண்களை அடிக்கிறவர், பெண்களை அடிக்கிறவர். இப்ப அந்த பெண்மணி சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே நபி நிராகரிச்சிருவாங்க. கடைசியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நான் ஒருத்தரை சொல்றேன், அவரை நிக்கா செய்வியான்னு கேட்பாங்க. இப்ப அந்த பெண்மணி கேட்பாங்க, யார் யார சொல்லலாம், யாரை நிக்கா செய்யட்டும் சொல்லுங்க. நபி சொல்லுவாங்க, உசாமாவை நிக்கா செய், உசாமாவை நிக்கா செய். பெருமானாருடைய வளர்ப்பு மகனான ஸைத் இப்னு ஹாரிசாவுடைய மகன் தான் உசாமா, உசாமாவை நிக்கா செய்ன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் அந்த பெண்மணிக்கு தயக்கம், ஏன்னா அந்த பெண்மணி கொஞ்சம் நல்ல நிறமா இருப்பாங்க, உசாமா கருப்பாக இருப்பாங்க, நல்ல கருப்பாகவே இருப்பாங்க. அதனால கொஞ்சம் தயக்கம் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க, நபியுடைய நாவிலிருந்து வந்தது நிக்கா செய்யறேன்னு சொல்லிடுறாங்க. உசாமாவுக்கும் பாத்திமா பின்து கைஸுக்கும் திருமணம் நடக்கிறது. அல்லாஹ் தஆலா அவங்களுடைய உள்ளத்துல இவ்வளவு பெரிய அன்பை போட்டான், மதீனால அந்த இருவரும் நடந்து சென்றால் அத்தனை பேரும் பார்த்து பொறாமைப்படுவார்கள், வாழ்ந்தால் இவர்களை போன்று வாழ வேண்டும், இவர்களை போல வாழும் என்று பொறாமைப்படுகிற அளவிற்கு உசாமாவும் பாத்திமா பின்து கைஸும் இருந்தாங்க. அப்ப நபி இதை அடிக்கடி சொல்லுவாங்க, திருமணத்தின் மூலமாக ஏற்படுகிற அன்பு இருக்கிறது, அதுதான் உண்மையான அன்பு. குர்ஆனை எடுத்து பாருங்க, நபிமார்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் சொல்றான், அவங்களுடைய மனைவியரோடு வாழ்ந்த வாழ்க்கை. இப்ப நபிமார்கள் பல அவங்களுடைய வாழ்க்கை வந்து பல கோணங்கள்ல குர்ஆன்ல சொல்லப்படுது. அவங்களுடைய எதிரிகளோடு எப்படி நடந்தாங்க, தன்னுடைய சமூகத்தோடு எப்படி நடந்தாங்க, குர்ஆன் இதையும் நமக்கு சொல்லி காட்டுது. தம்முடைய மனைவியரோடு எப்படி நடந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய முதல் மனைவி சாரா, 80 வருடமாகியும் குழந்தை கிடையாது. அன்னை சாராவுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் 80 வருஷம் ஆகியும் கூட குழந்தை இல்லை. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனைவி அதற்காக வெறுக்கல்ல, இந்த மலட்டு மனைவியை கட்டி கொண்டோமே என்று வெறுத்ததில்லை. அன்னை சாரா அவர்கள் தான் தன்னுடைய கணவருக்கு ஒரு வாரிசு வேண்டும் என்று அவர்களாக முன் வந்துதான் ஹாஜராவை நிக்கா செஞ்சு வச்சாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நிக்கா செய்யல, சாரா தான் நிக்கா செஞ்சு வச்சாங்க. உங்களுக்கு ஒரு குழந்தை வேண்டும், ஒரு ஆண் வாரிசு உங்களுக்கு தேவை, எனவே நான் மலடியாக இருக்கிறேன், உங்களுக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று அன்னை ஹாஜராவை மனமுடித்து வைத்தது சாரா தான். 80 வருடம் அந்த மலட்டு பெண்ணோடு தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜாவை நிக்கா செஞ்சு தன்னை விட வயதுல 15 வயது மூத்தவங்களை நிக்கா செஞ்சாங்க. பாருங்க, ஹதீஜா இறந்த பிறகு அடுத்து திருமணம் செய்கிற யோசனை பெருமானாருக்கு இல்லை.
ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இறந்த பிறகு அடுத்து நிக்கா செய்கிற யோசனை பெருமானாருக்கு கிடையாது. ஹதீஜா இறந்த பிறகு பலர் வந்து பெருமானார் இடத்துல சொல்வார்களாம், நீங்க ஒரு பெண்ணை நிக்கா செய்யலாமே, மனைவி இறந்த பிறகு யாராவது நிக்கா செய்யலாமேன்னு சொல்லி. உடனே நபி ஸல்லல்லாஹு அழுதுருவாங்க. உடனே அழுது விட்டு கேட்பார்களாம், ஹல்லா ஹதீஜத ஹல்லா பஅத ஹதீஜத அஹதுன், ஹதீஜாவுக்கு பிறகு ஹதீஜா மாதிரி ஒரு பெண் கிடைக்குமா எனக்கு, ஹதீஜா மாதிரி ஒரு மனைவி கிடைக்குமா என்று பெருமானார் அழுது கொண்டே அந்த கோரிக்கையை நிராகரிச்சிருவாங்க. இப்ப அப்புறம் எப்படி நிக்கா செஞ்சாங்க வேற பெண்களை? அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி தான் நிக்கா செஞ்சாங்க. வரலாற்றுல உலமாக்கள் எழுதுறாங்க, ஒருவேளை அல்லாஹ் உத்தரவு போடலைன்னு சொன்னா ஹதீஜாவுக்கு பிறகு பெருமானார் யாரையும் நிக்கா செய்திருக்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு இணங்க தான் அதற்கப்புறம் பல பெண்களை நிக்கா செய்தார்களே தவிர அல்லாஹ்வுடைய உத்தரவு மாத்திரம் இல்லையானால் யாரையும் நிக்கா செஞ்சிருக்க மாட்டாங்க. அன்னை ஹதீஜாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு நேசித்தாங்க, பல வரலாறுகள் சொல்லியிருக்கிறோம். ஒரு முறை நபி இடத்துல ஒரு வயதான பெண் வந்து ரொம்ப நேரம் பேசிட்டு போவாங்க, ரொம்ப நேரம் பேசிட்டு போவாங்க. அந்த பெண் பேசிவிட்டு சென்ற பிறகு விசாரிக்கப்படும், யார் இந்த பெண்மணின்னு சொல்லி. அப்ப சொல்லுவாங்க, அன்னை ஹதீஜாவுடைய தோழி, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய தோழி, வயசான பெண்மணி நபிட்ட வந்து பேசிட்டு போறாங்கன்னு சொல்லி. இப்ப ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார்ட்ட போய் கேட்பாங்களா, இந்த வயசான கிழவிட்ட அவ்வளவு நேரம் என்ன பேசுனீங்கன்னு சொல்லி. வயசான கிழவி அவங்கள்ட்ட பேசுறதுக்கு உங்கள்ட்ட என்ன இருக்குன்னு சொல்லி. நபி சொல்லுவாங்களா, அன் ஐயாமி ஹதீஜா, நான் ஹதீஜாவோடு வாழ்ந்த நாட்களை பேசிக் கொண்டிருந்தேன், ஹதீஜாவோடு வாழ்ந்த நாட்களை நான் பேசிக் கொண்டிருந்தேன். இதுதான் ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கிற அன்பு. இன்னைக்கு கணவன் மனைவி இறந்து போயிட்டான்னு சொன்னா அடுத்த 40 நாள்ல புது மாப்பிள்ளை ஆயிடுறாரு. எந்த ஆணும் தன்னுடைய அந்த முதல் மனைவியை குறித்து யோசிப்பது கூட கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தனை மனைவியர் இருக்கிறாங்க, இத்தனை மனைவியர்கள் இருக்கும் போது சொல்றாங்க, யாரை பத்தி பேசிட்டு இருந்தீங்க? நபி சொல்றாங்க, நான் ஐயாமி ஹதீஜா, நான் ஹதீஜாவோடு வாழ்ந்த நாட்களை தான் அந்த பெண்ணோடு பகிர்ந்து கொண்டேன். இது கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கிற உண்மையான ஒரு அன்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் தன் மனைவியோடு வாழ்.